அப்புறம் இந்த இடமா பாரு எப்படி இருக்குன்னு பாருங்கள். இங்கே எல்லாம் உட்காந்துக்கலாம், வகுப்பு எடுக்கலாம். 10 பேர் 15 பேர் உட்காந்துக்கலாம். சரியா? காஞ்சி போச்சு. இங்கே ஒரு மரம், இது எலுமிச்சை மரம். எப்பவும் போல் இருக்குமா தோட்டம். இப்படி உட்காந்துக்கலாம், வகுப்பு எடுத்துக்கலாம். இங்கே நீங்கள் அப்படியே உட்காந்து வகுப்பு எடுக்கலாம். அருமையாக மரத்துக்கடியில் அப்படியே வகுப்பு எடுக்கலாம். இந்த இடத்துல அப்படி சுத்தம் பண்ணி அப்படியே உட்காந்துக்கலாம். இங்கே ஒரு 15 பேர் உட்காரலாம். ரைட்டா? நம்ம சொந்த தோட்டம் மாதிரி நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இதையே இந்த தொட்டி சுத்தப்படுத்துகிறோம்னா இங்கே குளிச்சிக்கலாம். இங்கே இது ஒரு 40 அடி நீளம், 30 அடி அகலத்துக்கு ஒரு 60 அடி நீளம், 30 அடி ஒரு பெரிய தொட்டி இருக்குது பாருங்கள். இதை நம்ம பயன்படுத்திக்கலாம். இங்கேயே கிளாஸ் எடுக்கலாம், உட்காந்துக்கலாம். இந்த இடத்துல சுத்தப்படுத்துகிற பயிற்சி பண்ணலாம். நம்ம குளிர்ச்சியான மரம் வேணும் இல்லையா? அப்போ இங்கே இப்படி உட்காந்துக்கலாம். நமக்கு அமைதியாக இருக்கணும். சரியா? அமைதியாக இருக்க வேண்டும். அவ்வளோதான் விஷயமே. நன்றி.